ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிகம் இடர்களையும் பதிகம். இந்த பதிகம் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இதுக்கு வரவேற்பு ரொம்ப அதிகமாக இருந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தினமலர் பேப்பரில் இந்த பதிகம் அதோட பொருளோட அழகாக கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக தினமலர் பேப்பரில் நிறைய பேர் இதை பார்த்துருப்பாங்க. தவற விட்ட கொஞ்சம் பேருக்காக இந்த வீடியோ.
வரும் குரோதி வருடம் நம்மை பல இடர்களுக்கு ஆளாக்கும் காலகட்டம் என அனைத்து பஞ்சாங்க கணிப்புகளும் சொல்லுகின்றன. இந்த காலகட்டத்தில் இடர்கள் இருந்து நம்மை ரட்சித்து அருளும்படி இறைவனை வேண்டுவதே வழி. திருச்சி மாவட்டம் திருநெடுங்களம் தலத்தில் எழுந்தருளியிருக்கும் ஒப்பிலா சுந்தரி அம்பாள் சமேத நித்திய சுந்தர பெருமானை திருஞானசம்பந்த பெருமான் துதித்து பாடியுள்ள பதிகம் இடர் களையும் பதிகம் என அறியப்படுகிறது. இந்த பதிகத்தை நித்தம் பொருள் உணர்ந்து பாடி வர இடர் இடர்கள் சூரிய ஒளியைக் கண்ட பனி போல நீங்கிவிடும். முருகப்பெருமானின் அவதாரமான திருஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த இந்த பதிகத்தின் பாடல் ஒவ்வொன்றுக்கும் ஓவியர் பத்மவாசன் ஆத்மார்த்த ஆத்மார்த்தமான ஓவியம் வரைந்து உரையும் எழுதியுள்ளார். இதனை வெளியிடுவதில் தினமலர் நாளிதழ் பெருமை கொள்கிறது. பாடல் எட்டு. இடர் களையும் பதிகம். குன்றின் உச்சிமேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை அன்றி நின்ற அரக்கர்கோனை அருவரை கீழடர்த்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்திரா பகலும் என்று உனைவார் இடர்களைவாய் நெடுங்களமே அவனே. பொருள்: இலங்கை தீவின் மத்தியில் உயர்ந்து நின்ற குன்றின் உச்சியில் வேலிக்கொடியோடு மதில்கள் சூழ அமையப்பெற்ற மாளிகையில் இருப்பவனும் பத்து தலைகளை கொண்ட அரக்கர் குலத்து அரசனான ராவணனை கோபித்து கொண்டு சாமகானம் இசைத்து மயக்குகிறேன் வரம் பெறுகிறேன் என்று சூளுரைத்து மலையை தூக்கி அசைத்தவனை கட்டை விரலால் அழுத்தி நெருக்கியவனான உன்னை நல்ல நல்ல மந்திர சொற்களால் இரவும் பகலும் வாய் வழியே மொழிந்து ஏத்தி மகிழ்ந்து ஆனந்த கண்ணீர் பெருக்கி நீரில் ஊறிய துணியைப் போல் நைந்து உருகும் மெய் அடியார்களின் இடர்கள் அனைத்தையும் அடியோடு களைந்து அருள்வாய் எம் குருமணியே, வேந்தனே, கோனே, கோமானே, திருநெடுங்களம் வாழும் இறைவனே.